குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து தினமும் உங்களை பார்த்துருவேன், இன்றைக்கி பார்க்கல, அதனால தான் இன்றைக்கி நான் வந்துட்டேன். தன்தேரஸ் பூஜை என்று தன திரையோதசி. நாம் வந்து அந்த திரையோதசி திதியை வச்சு தான் தன்தேரஸ் பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம செய்கிறது. இது வடநாட்டிலலாம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. இப்போ நம்ம வந்து தீபாவளி பூஜை செய்வோம். தீபாவளி அன்று பூஜை செய்வோம். காலையிலேயே எல்லாமே வச்சு ஸ்வீட் காரெல்லாம் வச்சு நம்ம துணியெல்லாம் வச்சு படைச்சி இது பண்ணுவோம். அன்று மாலையும் நம்ம செய்வோம். ஆனால் நம்ம இதில் வந்து தீபாவளி பூஜை இப்போ வந்து தன்தேரஸ் தனத்திரையோதசி வந்து திரையோதசி திதியை மையமாக வைத்தே நாம் கொண்டாட வேண்டும். அது வந்து நம்ம 18ஆம் தேதி தான் கொண்டாட வேண்டும். 18ஆம் தேதி சனிக்கிழமை. அதாவது நமக்கு வந்து மத்தியானமே வந்துடுது. 2:30 மணிக்கு மேலேயே திரையோதசி திதி வந்துடுது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. ஆகையினால நாம் வந்து 18ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே தான் நம்ம வந்து தன திரையோதசி திதி கொண்டாட வேண்டும். ஆகையினால் அது தீபாவளி பூஜை அது தனி. தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம். 6 மணிக்கு மேலே தாராளமாக அதையும் செய்யலாம், இதையும் செய்யலாம். ஆனால் 18ஆம் தேதி தான் தந்தேரஸ் தன திரையோதசி லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய வேண்டும், மாலை 6 மணிக்கு மேல். அதை எப்படிங்கிறத நாளைக்கு விரிவாக பார்க்கலாம். இன்றைக்கு அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் தீபாவளிக்கு துணி எடுத்துட்டிங்களா? எல்லாம் பஜாரில் கூட்டம், துணிக்கடையில் மட்டும் கொஞ்சம் இருக்குது, மற்றதெல்லாம் சும்மா தான் கொஞ்சம். பொதுவாகவே மக்கள் கையில் காசு இல்லை, அதனால் ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்க. கூட்டம் வந்து துணிக்கடையில் பஜாரில் இருக்குது, அங்கே கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதே மாதிரி இல்லை. அதனால் அது எல்லாமே ரொம்ப கொஞ்சம் விலை அதிகம். துணியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் மற்றதெல்லாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்வீட் கடையில் கொஞ்சம் கூட்டம் இருக்குது, ஆனால் ஸ்வீட் விலை அதிகமாக இருக்குது. அது என்னன்றதை மக்கள்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. எல்லா ஊர்லேயுமே மழை, ஜாக்கிரதையாக இருங்க. வெளியிலலாம் போகும்போது ஜாக்கிரதையாக போய்ட்டு ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? தன்தேரஸ் பூஜை என்று தன திரையோதசி லக்ஷ்மி குபேர பூஜை. அது வந்து அந்த திரையோதசி திதியை மையமாக வைத்து தான் நம்ம இது பண்ணணும். ஓகே, 18ஆம் தேதி மாலை. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஒரே மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தாலும் மழை. தண்ணி சுடு தண்ணி வச்சு ஆற வச்சு குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.